Hi friends, welcome to kurinji.com. இந்த ஒரு ரெசிபி பண்ணிட்டா போதுங்க. இது சாதத்தோட சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த முட்டை தொக்கு. அதுவும் டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம லஞ்சுக்கோ அல்லது நைட்டு டின்னருக்கு தனியாக குழம்பு இதெல்லாம் செய்யாமல் இந்த ஒரு ரெசிபி பண்ணாலே போதும். மதியம் லஞ்சுக்கும் வச்சுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு நான் 4 முட்டை எடுத்துகிட்டு உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிருக்கேன். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பும், கொஞ்சமாக நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா விஸ்கு வச்சு இந்த மாதிரி அடித்து விடும்போது நம்மளோட ஆம்லெட் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வரும். அது அந்த மசாலாவோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டுக்குங்க. நல்லா நுரைச்சி வரணும், அந்த அளவுக்கு அடித்து விட்டுக்கலாம். இப்போ இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு நம்ம வீட்டில் தாளிப்பு கரண்டி இருக்கும் இல்லைங்களா, சின்ன குழி கரண்டி, அதில் வந்து ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது குட்டி குட்டியாக பார்க்க நல்லாயிருக்கும். இது தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டை கலவையை ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றும் போது தான் ஆம்லெட் நல்ல திக்காக இருக்கும். அது வந்து அந்த மசாலாவோட உறிஞ்சிட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம பிச்சு சாப்பிடும்போதே அவ்வளோ திக்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்குங்க. இப்போ இந்த முட்டை வெந்து வரும்போதே பார்த்தா தெரியும் எவ்வளோ ஃப்ளஃபியாக வருதுன்னு பாருங்கள். நம்ம நல்லா முட்டையை அடித்து கொடுத்துட்டோம்னா வெந்து வரும்போது இந்த அளவுக்கு நல்லா உப்பி வரும். இப்போ இந்த மாதிரியே நம்ம மீதி இருக்கிற முட்டை கலவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 4 முட்டை எடுத்தோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு 4லேருந்து 5 பீஸ் கிட்ட கிடைக்கும் இந்த மாதிரி. இப்போ எல்லா முட்டையும் ஊற்றி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு நம்ம தொக்கு ரெடி பண்ண போகிறோம். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் செய்யலாம், ரொம்ப மசாலா இல்லாமல் சட்டிலாக இருக்கும். நம்ம நைட்டில் செய்தாலுமே அந்த நெஞ்சு கறிக்கிறது இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து மட்டும் தாளிச்சுக்குங்க. இதுவே போதும். பெருஞ்சீரகம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 3 எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடி அந்த மாதிரி சாப்பரில் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு 2 சுற்று சுற்றி கூட இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து வதக்கிக்கிங்க. வாசனைக்காக ஒரு 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட 2 பழுத்த தக்காளி பழத்தை சாப்பரில் போட்டு இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
ஏன்னா இந்த மசாலா பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வந்து இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணாதான் திக்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வெங்காயம்லாம் நத்த நத்தையாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சாப்பர் இருந்தால் சாப்பரில் கட் பண்ணிக்கலாம், இல்லைனா மிக்சியில் போட்டு ஒரு 2-3 சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்கனவே நம்ம 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இந்த மசாலா கூடயே நமக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ மசாலா சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இது வேக வைக்கும்போது கொஞ்சம் கூடவே தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா வந்து இந்த முட்டை போட்ட உடனே அதில் இருக்க அந்த ஈரத்தெல்லாம் முட்டை உறிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கிரேவி பதத்தில் இருந்தால் தான் நம்ம முட்டை போட்டு அதுக்கப்புறம் சாதத்தோடையோ அல்லது சப்பாத்தியோட சர்வ் பண்ணும்போது அட்டகாசமாக இருக்கும். இது நீங்கள் சாதத்தில் சுட சுட சாதத்தில் இந்த தொக்கும் ஆம்லேட்டும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 5 நிமிஷம் மசாலாவும் இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனையும் போக நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஆம்லேட்டை அடுக்கிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றின ஆம்லேட் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கிறதுனால இந்த மசாலாவை நல்லா உறிஞ்சிட்டு நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை அடுக்கிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷம் மட்டும் குக் ஆகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து திரும்ப அதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலாவெல்லாம் நல்லா திருப்பி போட்டு வேக வைக்கும்போது அந்த முட்டைக்குள்ளே அந்த மசாலா இறங்கிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டு திரும்ப ஒரு நிமிஷம் விட்டுடுங்க. இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி குக் ஆனதுக்கப்புறம் கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சுவையான நம்மளோட முட்டை தொக்கு ரெடி. அதுன்னு நம்ம நார்மலாக செய்கிறத விடவே இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நம்ம முழு முட்டையை போட்டு செய்து கொடுக்கும்போது அந்த மஞ்சள் கரு தனியாக வெள்ளை கரு தனியாக எடுத்து சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்தீங்கன்னா இது யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணியிருக்கேன். நான் இதை சுட சுட சாதத்தோடு சர்வ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.